கன்னியாகுமரி மாவட்டம் நாகர்கோவிலில் காங்கிரஸ் கட்சி சார்பில் ராகுல் காந்தி தலைமையில் பிரம்மாண்டமான தேர்தல் பிரச்சார பொதுக்கூட்டம் இன்று நடைபெறுகிறது. இதற்காக செய்யப்பட்டுள்ள ஏற்பாடுகள் குறித்து நமது மண்டல செய்தியாளர் சுடலைக்குமாரிடம் கேட்கலாம். சுடலைக்குமார், தேர்தல் பிரச்சார பொதுக்கூட்டத்திற்காக செய்யப்பட்டிருக்கும் ஏற்பாடுகள் மற்றும் பாதுகாப்பு குறித்து சொல்லுங்க.
வணக்கம் சர்மிளா. ஐக்கிய முற்போக்கு கூட்டணியுடைய தேர்தல் பிரச்சார பொதுக்கூட்டமானது இன்றைய தினம் மாலை நான்கு மணிக்கு நாகர்கோவில் ஸ்காட் கல்லூரியின் மைதானத்தில் நடைபெற இருக்கின்றது. இந்த பிரச்சார பொதுக்கூட்டத்தை துவக்கி வைப்பதற்காக காங்கிரஸ் கட்சியினுடைய தலைவர் ராகுல் காந்தி அவர்கள் இன்று பகல் இரண்டு பதினைந்து மணிக்கு சென்னையிலிருந்து விமானம் மூலம் திருவனந்தபுரம் வருகிறார். அங்கிருந்து ஹெலிகாப்டர் மூலம் ஸ்காட் கல்லூரி மைதானத்துக்கு வந்திறங்கும் அவர் தற்பொழுது இந்த நான் நின்று கொண்டிருக்கிற இந்த இடமானது ஸ்காட் கல்லூரி மைதானத்தில் பிரம்மாண்ட பொதுக்கூட்டம் இந்த பிரச்சார துவங்க இருக்கின்ற அந்த மைதானத்தில் இருந்து கொண்டிருக்கிறேன். கிட்டத்தட்ட இருபத்தி ஐந்தாயிரம் பேர் அமரக்கூடிய அறையில் இருக்கைகள் அமைக்கப்பட்டுள்ளன. மேலும் காமராஜர், சோனியா காந்தி, ராகுல் காந்தி, திமுக திராவிட முன்னேற்ற கழக தலைவர் மு க ஸ்டாலின், பிரியங்கா காந்தி மற்றும் ப சிதம்பரம், முன்னாள் திமுகவுடைய தலைவர் கருணாநிதி உள்ளிட்ட பல்வேறு தலைவர்களுடைய கட்டவுட்டுகளானது இங்கு வைக்கப்பட்டுள்ளது. மேலும் காங்கிரஸ் கட்சியினுடைய கொடிகள் மட்டுமின்றி மதிமுக, திமுக உள்ளிட்ட கூட்டணி கட்சிகளுடைய கொடிகள் கூட இங்கு கட்டப்பட்டுள்ளதை பார்க்கலாம். இந்த பிரச்சார பொதுக்கூட்டம் இன்று துவங்க உள்ள நிலையில் தற்பொழுது காங்கிரஸ் கட்சியினுடைய செயல் தலைவர் வசந்தகுமார் அவரிடம் சில கேள்வியை கேட்கலாம். சார் வணக்கம். இந்த தேர்தல் பிரச்சாரமானது இன்று முதன் முதலாக அங்கே வந்து துவங்கிறீங்க காங்கிரஸ் கட்சியின் சார்பில். இந்த பிரச்சார பொதுக்கூட்டம் ஐக்கிய முற்போக்கு கூட்டணி எந்த அளவுக்கு ஒரு திருப்பு முனை அமையும் நினைக்கிறீங்க?
நிச்சயமாக நாற்பது தொகுதியிலும் நாங்கள் நிச்சயமாக வெற்றி பெறுவோம் என்பதற்கு அச்சாரமாக முதல் பொதுக்கூட்டத்தை நடத்துகிறோம். எல்லா கூட்டணி தலைவர்களும் இங்கே வருகை தந்திருக்கின்றார்கள். சரியாக அனைவரும் இந்த மேடையில் வந்து அமர்வார்கள். ராகுல் காந்தி அவர்கள் வந்த உடனேயே இங்கே பரப்புரை நடக்கும். வெற்றியின் அடிச்சுவட்டில் நாங்கள் பயணத்தை ஆரம்பிக்க தயாராக இருக்கின்றோம்.
இந்த பிரச்சார பொது பொதுக்கூட்டம் இன்றைக்கு துவங்கி இருக்கிறீங்க, யார் யாரெல்லாம் கூட்டணி கட்சி தலைவர்கள் வந்து இங்கே பங்கேற்க இருக்கிறாங்க?
எல்லா கட்சியும், அதாவது காங்கிரஸ் கட்சி ராகுல் காந்தி வராங்க, நமது திராவிட முன்னேற்ற கழக தலைவர் ஸ்டாலின் அவர்கள் வர்றாங்க, இரண்டு கம்யூனிஸ்ட் தலைவர்கள் வருகிறார்கள், மற்றும் கூட்டணியில் இருக்கின்ற அனைத்து தலைவர்களும் இங்கே திருமாவளவன் உட்பட வைகோ உட்பட அத்தனை பேரும் இங்கே வருகை தர இருக்கின்றார்கள். இது ஒரு வெற்றி பிரகாசமான ஒரு பொதுக்கூட்டமாக பரப்புரை நடத்துகின்ற இடமாக இது அமையும்.
நிச்சயமாக அதாவது அவர்கள் கூறியது போல இந்த பிரச்சார பொதுக்கூட்டமானது ஐக்கிய முற்போக்கு கூட்டணிக்கு ஒரு மிகப்பெரிய திருப்பு முனையாக அமையும் என்று தெரிவித்திருக்கிறார். இதோ மேடைகள் அமைக்கும் பணியானது கிட்டத்தட்ட முழு அளவில் நிறைவு பெற்றுள்ளது. சரியாக நான்கு மணிக்கு இந்த பிரச்சார பொதுக்கூட்டமானது துவங்க இருக்கின்றது. சுமார் ஒரு மணி நேரம் ஐந்து முப்பது மணி வரை நடைபெறுவதற்கு திட்டமிடப்பட்டுள்ளது. காங்கிரஸ் கட்சியினுடைய தலைவர் ராகுல் காந்தி, திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தலைவர் மு க ஸ்டாலின் மட்டுமின்றி திகாவுடைய தலைவர் வீரமணி மற்றும் காங்கிரஸ் கட்சியினுடைய முன்னாள் அகில இந்திய தலைவர்கள் முகுல் முகுல் வாஸ்னிக் மற்றும் ப சிதம்பரம் உள்ளிட்ட பல்வேறு முக்கிய தலைவர்களும் இதில் பங்கேற்க இருக்கிறார்கள். இது மட்டுமின்றி ஐக்கிய முற்போக்கு கூட்டணியில் உள்ள கூட்டணி கட்சி தலைவர்கள், அதாவது விடுதலை சிறுத்தை கட்சியினுடைய தலைவர் திருமாவளவன், மதிமுகவுடைய பொதுச் செயலாளர் வைகோ உள்ளிட்ட கூட்டணி கட்சி தலைவர்களும் பங்கேற்க இருக்கிறார்கள். மைதானம் நடைபெறுகின்ற இந்த பிரச்சார பொதுக்கூட்டம் நடைபெறுகின்ற மைதானம் முழுவதுமாக தற்பொழுது காவல்துறையினுடைய கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வரப்பட்டுள்ளது. திருநெல்வேலி நெல்லை சரக டிஐஜி கபில்குமார் சாராட்கர் தலைமையில், நாகர்கோவிலுடைய கன்னியாகுமரியுடைய மாவட்ட காவல்துறை கண்காணிப்பாளர் ஸ்ரீநாத் தலைமையில் சுமார் இரண்டாயிரத்துக்கும் மேற்பட்ட காவல்துறையினர் இங்கு பாதுகாப்பு பணியில் ஈடுபடுத்தப்பட்டுள்ளார்கள். மேலும் பிரச்சார மேடை முழுவதுமாக சிறப்பு பாதுகாப்பு அதிகாரிகளுடைய கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வரப்பட்டுள்ளது. மேலும் இந்த கல்லூரி மைதானத்துக்குள்ளவே ஹெலிபேடு தளமானது, ராகுல் காந்தி இறங்கக்கூடிய ஹெலிபேடு தளமானது அமைக்கப்பட்டுள்ளது. அங்கு முழுவதுமாக இன்று நேற்று மாலை முதலே தொடர்ச்சியாக டெல்லியிலிருந்து வந்திருக்கக்கூடிய சிறப்பு காவல்துறையினர் அந்த பாதுகாப்பு அதிகாரிகளுடைய கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வரப்பட்டுள்ளது. மோப்ப நாய்கள், வெடிகுண்டு சோதனை நிபுணர்கள் உட்பட்ட அனைவரும் சோதனைக்கு உட்பட்டு தற்பொழுது மைதானம் முழுவதுமாக அவர்களுடைய கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வரப்பட்டுள்ளது. இன்று துவங்க இருக்கின்ற இந்த தேர்தல் பிரச்சார பொதுக்கூட்டமானது ஐக்கிய முற்போக்கு கூட்டணிக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு திருப்பு முனையை அமையும் என்று அவர்கள் எதிர்பார்க்கின்றனர்.